திருவிடைமருதூர் பிராமண சமுதாயத்திற்கு சொந்தமான மயானம் இடுகாடு. இங்கே பிணத்தை தூக்கி வரக்கூடிய பாதைகள் இல்லாத நிலையில் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டுள்ளது. இது குறித்து நீதிமன்றத்தில் கண்ணன் சாஸ்திரி அவர்கள் வழக்கு தொடர்ந்துள்ள நிலையிலும் கூட ஆக்கிரமிப்புகள் தொடர்கின்றது. மயானத்துள்ளே வர முடியாத அளவில் ஆக்கிரமிப்புகள் தொடர்கிறது. சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் கைகட்டி வேடிக்கை பார்க்கின்றார்கள். காரணம் என்ன என்று புரியவில்லை. பிராமண சமுதாயத்தினுடைய ஓட்டு அனைத்து கட்சிகளுக்கும் தேவை. ஆனால் அவர்கள் நிம்மதியாக மனிதன் இறந்த பிறகு காரியம் செய்ய அந்த மயானத்துக்கு வரக்கூடிய பாதை சரி செய்ய அதிகாரிகள் ஆர்வம் காட்டாததற்கான காரணம் என்ன என்பது புரியவில்லை. உடனடியாக இந்த மயானத்துக்கான பாதையை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் சர்வே செய்து அகலப்படுத்தி கொடுக்க வேண்டும். அப்படி கொடுக்கப்படாத பட்சத்தில் சிவசேனா பாரத ஹிந்துஸ்தான் மக்கள் பேரவை சார்பில் திருவிடைமருதூர் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு மாபெரும் போராட்டம் நடத்தப்படும்.